அதுல அதே மாதிரி இருக்குதா பாரு பப்ளிக்.
என் பொண்ணை பாத்து. ஏய், என் மகளை கணத்துல பாத்தீங்களா?
நீங்க ஏன் எனக்கு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கலையா கனரா கூட தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாளா என் பொண்ணு செத்து போச்சா இதுங்கிற இலவசமா சாவல உண்டு.
ஆமா, உண்மையாகவா?
மகாராணி வேற கேளு.
எங்க வசந்தரா? எங்கடா
இதில் ஒம்பது ரூபா இருந்தது, நான் பார்த்தேன். மானிடேஷன் ஒம்பது ரூபா இருந்தது. தெரியல, ஒம்பது டாலர் இருந்தது.
வசந்தரா?
அதுல ஃபேஸ்புக்லையா?
பக்கத்திலே காயம்பூ
அழாதீங்க.
பார்த்தேன்.
வச்சது யாரு பூ?
என்ன பூ?
அது வேற உங்களுக்கு.
நீங்க அழ வேணாங்க. நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
சரி இப்போ போட, இதில் போடு.
நம்முடைய மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றேன்.
நம்ம பொண்ணு எங்கன்னா கிணத்துல தள்ளி இருந்தானே அழுவுறீங்க.
இதுல அதே மாதிரி இருக்குதா பப்ளிக்?
ஆமா.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசினேன்?
பார்க்கல.
ஏன்
என்னை பாக்குறவங்களாம் காரி காரி துப்புறாங்க.
யாரா கார் கூப்பிடுது?
ஆ வாயில எச்சிக்கிறப்பா.
யாரா அவன்?
இவன் இரண்டாம் தரமா வந்திருக்கிறா. முதல் தரத்து பொண்ணு அந்த பத்மாதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா? இப்ப கொடுமை காட்சி அப்படி இப்படி.
வசந்தரா, நினைவுபடுத்தி விட்டாய். நம்முடைய மகளை திருமணம் தானே? இப்பொழுது மாப்பிள்ளை பார்த்துட்டு வரான்.
ஐயோ ஐயோ பப்பா போச்சே.
என்ன மாப்பிள்ளை பார்க்க போறான்?
வேணாம் மாமா, ஏன் உனக்கு சிரமம்?
ஏன்
மாப்பிள்ளை நானே பாத்துக்கிறேன்.
அம்மாவே மாப்பிள்ளை பாத்துட்டாங்க.
உண்மையாகவா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னன். அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
பரவாயில்லையே.
பப்ளிக் தான்
அடாடா,
ஆனா மலாந்தாச்சி தான் பத்து கிடப்பான்.
போடுகிற. இதுலயும் அதே மாதிரி தான் இருந்துச்சா?
ஏண்டா
அவ்வளவு அடக்கமான பையன்.
ஆ,
அவளை அடக்க ஒடுக்கமானவன்.
பப்ளிக் காட்டுது.
வசந்தரா,
நம்முடைய மரும பிள்ளைய என்ன வேணாலும் திட்டுங்க, பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
ஏண்டா
அவன் மூஞ்சில எட்டி எட்டி ஓதி ஏமாமா என்ன உதவிருங்க மாட்டான்.
ஏண்டா
வாயில பால் ஊத்தி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும்.
ஏன்?
ஏன்னா அவ்வளவு அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து
இரு இரு, அவன் என்னமோ சொல்ல வந்தான். அவன் அவன் என்னமோ சொல்ல வந்தான். அவன் அவன் என்னமோ சொல்ல வந்தான்.
சொல்லிடலாமா?
இல்லடி செல்லம், பயம் என்னங்க?
கொஞ்சம் பாவத்தை ஒண்ணு சொல்லிடலாம்.
இல்ல, என்னமோ சொல்ல வர்றான் அவன்.
எஜமா அந்த மாப்பிள்ளை ஐயோ அவங்க அம்மால போட்டுருவாங்க.
அந்த மாப்பிள்ள இரு, அவன் என்னமோ அவன் சொல்ல வரான், என்னமோ சொல்ல வரான்டி.
ஆண்டவா
ஒண்ணும் இல்ல மாமா,
சரி,
ஆண்டவா,
எனக்காக ஒண்ணு பண்ணுவீங்களா?
உனக்காக என்ன?
நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாதிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பணும் ஒரே ஒரு சத்தியம் பண்ணி கொடு மாமா.
ஐயோ ஐயோ தெய்வமே, சத்தியம் பண்ணக்கூடாதான் டியூப்லைட் தெய்வமே,
வசந்தரா, என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாம சத்தியம் கேட்கிற. நான் சொன்னால போதும்.
உங்க மேல நம்பிக்கை இருக்குது,
ஐயோ பல்பு தெய்வமே, மென்டல் ஆயிட்டேன் இப்பதான் இப்பதான்.
ஏய், என்ன தனியா நீ பேசுகிற? எப்படா நல்லா தானடா இருந்த நீ?
ஆ ஐயோ
வசந்தரா, சத்தியம் வேற வேணுமா?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆண்டவா,
என் சீமா, உன் சொந்த பந்த மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஐயோ
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தனா?
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண கூடாது முருகா.
எனக்கு வாக்கும் ஒண்ணு, நாக்கும் ஒண்ணு.
அப்ப மத்தால ரெண்டு ரெண்டு கிட்டா
பேச்சு அவன் மாத்தி பேசுறான். அவனுக்கு ரெண்டு நாக்கு அவனுக்கு.
சரி விடு.
செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்.
இதுல போடுறா, யூடியூப்ல போடு.
சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நானு. சத்தியம் வேற செய்யணுமா அவனுக்கு?
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தனா என்னை கொண்டு வந்த சீமா நான் காலமெல்லாம் உங்க ஆளுக்கு நான் செருப்பா
இதுல போக மாட்டேன், போக மாட்டேது தானே? யூடியூப்ல போடு, யூடியூப்ல
செல்லம்
இருப்பேன்.
ஆமா ஆணிலே கால வைப்பா
அழுவாத. ஐயோ, அழுவாதம்மா, அழுவ.
உங்க ஆளுக்கு நான் செருப்பா இருந்தாலும் நான் உங்க கைக்கு நான் என்ன
ஓடு. இந்த வியூஸ் நல்லா ஓடும்.
ஐநூறு அறநூறு பேர் பார்த்துருந்தாங்க.
ஒரு ரூபாய் சின்னடா அது
சூடு.
கையில போடுவாங்களா? அதுதான் பேர் குட்டியா?
கிளவுஸ்.
அது இல்ல, வெள்ளைய மாட்டுவாங்க.
அது ஆன் பண்ணிக்கிற பாரு, நெட் ஆன் பண்ணிக்கிற பாரு.
கை கிலோஸ் கை கிலோஸ்
குலோசா இருப்பாங்க. நானு
க்ளோஸா நாம இருக்கலாம். வா, நீ எழுந்துரு,
என்ன குலோ கை குலோசு.
நேற்று ஆனில் தான்.
கையுறை, கையுறை.
எழுந்துரு. ஏன் அழுவுற?
நான் உங்க கைக்கு நான் கை குலோசா இருப்பேங்க.
நம்ம தான் க்ளோஸா இருக்கிறோமா.
அத்தா
எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண கூடாது, சத்தியம் பண்ண கூடாதா
சத்தி தானே? சரி, சத்தியம் பண்றேன், எழுந்துரு. சத்தியம் எழுந்துரு, சத்தியம் பண்றேன்.
வசந்தரா, நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய மகள் பத்மாவதிக்கு திருமணம் இதுவே சத்தியம்.
ஐயோ செத்து போச்சா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு அவன் செத்து போனான் போனான்.
என்ன செத்து போன போனா? அடி பாவி, நன்றி கட்டவன் என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
அல்பபத்து குடவலர் என்ன சொன்னாய்? அல்பபத்து குடவலர் என்ன சொன்னாய்?
கொண்டவளை என்ன சொன்னாய்? கொண்டவாய் கொண்டு மூடுவாய் இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். கொண்டவாய் கொண்டு மூடுவாய் இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்?
நவுத்து.
பாவி, நன்றி கட்டவளே, ஐயோ செத்து போன பொண்ணு பொண்ணு கல்யாணமா வாங்கிவிட்டாலே வாங்கிவிட்டாலே பாவி, நன்றி கட்டவளே, வஞ்சகி.
இது போல பொண்டாட்டிலாம் இருக்க கூடாது.
ஐயோ ஐயோ, ஏய் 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 எங்க வர?
ஏய், என் பொண்டாட்டி
ஏய் எங்க போய்?
அவள் பறந்து
ஏய் எங்க போற?
அவள் பறந்து அவ உனக்கா பொண்டாட்டி, இந்த ஊருக்கே பொண்டாட்டி.
அங்க பாருடா லைட் இருக்கு.
S. Is not four. Is
எத்தனை பேர் பார்க்குறாங்க? ஒரு வாரில் தானே? பப்ளிக் தான் இருக்குது, பப்ளிக்கில் தான் இருக்கும் கூட, பப்ளிக்கில் தான்
Ow! Is it something? Aha, what's name no words? Is no was. Is no Oh.
அவுட்ல அவுட்ல விட ஃபர்ஸ்ட்
Is this not for five? Four star, which is my best way. Is wow. இங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது.
கேமராவை
பதினெட்டாம் நாள் யுத்தத்திலே துரியோதனும் பீமசேனனும் மாறி மாறி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
அவ்வளோதான். பப்ளிக்ல
அந்த துரியோதனன் மாறுவேடத்தில் இருக்கிறான், பீமசேனன் வட்டி சோத்து துண்டு செணறி கிடக்கிறான். டே தம்பி அடிக்காதடா, வண்டி சோத்து துண்டு ஏன்டா என் நச்சுங்கிற அப்படின்னு துரியோதனன் கேட்கிறார்.
இந்த கேமரா
ஆ
இந்த மகாபாரதத்திலே துரியோதன் தன்னந்தனிமையாக இருக்கிறான். சகுனி இல்லை, கர்ணன் இல்லை, யாருமே கிடையாது. ஒண்டியா நின்னுங்கிறான் உக்கால போய்.
ஏய் எங்கடி போற? ஏமா ஒதுங்க ஒதுங்க கொஞ்சம் கொஞ்சம்
இப்பதான் நினைச்சு பாக்குறான், ஐந்து வீடாவது கொடுத்துக்கொள்ளாமா, இந்த நாடாவது கொடுக்கலாம், கொடுக்கவில்லையே என்று.
ஏய் எழுந்து, ஏய் எழுந்து, எவன் கூட்டு போய்
அடிக்கிறான் பீமன், அடிக்கிறான் துரியோதனன் கீழே வீழ்ந்து விட்டான்.
எழுந்திரி எழுந்திரி. ஆ எவன் கிடக்குறான்? ஐயோ
உக்கார் மாமா, உக்காரு
எழுந்திரி
மாமா, உக்காந்தி.
எவ்வளோ முயற்சி பண்றான் பீமசேனன், முடியல.
எழுந்திரி.
அதாவது மகளிர் பேச என்ன பேசுக்கு போலாமா?
மகள் மகளிர் ஸ்டேஷனா? யாருக்கு? யாரு மகளிர் ஸ்டேஷன்? எழுந்திரி.
கேஸ் குத்துருண்டா.
கேஸ் நீ ஏன் ஒரு கேஸ் இது வேற கேஸ் ஒரு கொடுக்க போய்.
டேய்,
ஆஹா ஆஹா, கேசி என்பதை கண்டுபிடித்து விட்டார் மன்னர்.
ஒரு பொண்டாட்டிய போய் கேஸ்ன்றா.
இது நன்றாக இருக்கிறது.
பொண்டாட்டியா நீ இப்ப நீ இப்ப நீ பொண்டாட்டியா நீ எனக்கு பொண்டாட்டியாவே நடந்துக்கிற நீ. ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்கு
வேற நடப்ப இப்படித்தான் நடப்பாங்க, வேற நடப்பாங்க.
அப்படிதான் நடக்கணும். ஆமா துரியோதனன் நடக்கணும். போடி போடி ஒதுங்கு. இங்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க.
வா வா தூங்க வா.
ஏய் அடி பாவி, அடி கெட்டவனே.
பார்த்தாயா என் தாயார், பார்த்தாயா எனக்காக
எப்படியா
சண்டையில தான் கண்டு கூடாது. இப்போ
என்ன மாமனை தான் உனக்கு எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு என்ன மாமா
எப்படி செய்யணும் எனக்கு என்ன பார்த்தா உனக்கு
எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு என்ன
உனக்கு
ஐயோ ஐயோ
கொஞ்சம் நான் குச்சிட்டு வாங்க பூச்சி.
பாவி சத்தியமா ஓ அடி உட்காந்துங்கிற பத்தியா?
இப்படி அவள் வாங்குவாளோ
ஆடா ஆடா,
இந்த உலகனை இப்படி இவள் வாங்குவாளோ?
நீ சாதாரண ஆள் இல்ல. வா, நீ காலமாக புலவர் அப்படியே கவி கட்டி
எத்தனை தாண்டி எத்தனை அக்காலம்.
காலமாக புலவர் அப்படியே கவி கட்டி பாடுவாராம். அது மாதிரி
எங்க அம்மா வாய் பார்த்தா தான் எனக்கு சூப்பரா இருக்குது. நூறு ஏழு மாதிரியா தரு.
மூடு சிரமக்குதா?
பாவி,
நீ தான் மூணு ஒதுங்கி ஒதுங்கி வச்சு போய் பாக்குறாங்க.
உன் மனமென்ன கல்லாகி விட்டதா? வெறும் பாரியா? ஐயோ ஐயோ, செத்து போன பொண்ணுக்கு பொண்ணு கல்யாணம் சத்தியம் வாங்கி விட்டாலே, சத்தியம் சேர்த்து கொடுத்து விட்டானே.
ஏய், என்ன அடிக்கிறதுண்டா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி
எவ்வளோ நேரமா?
பார்த்துன்னு உக்காந்துங்கிற பாரு.
ஆ
ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்துன்ற கதை மங்காத.
ஐயோ எப்ப அப்ப நான் கத்தி நல்லா இருந்தா குத்தத்தான் செய்யும்.
எனக்கு வலிக்கிறது தான். தேய்ச்சி விட்டு உள்ள மூணு போர்டுக்கா இருக்கிறான்.
போடுகாவா மூணு ஆயிடுச்சா?
எல்லாம் தூங்கிதுங்க.
ஆ ஆமா, ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
ம் அது
சத்தியம் வாங்கி கைகளை கட்டி போட்டு விட்டாய் படுபாவி.
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஏன்
என்ன ஒரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஏன்டா வரக்கூடாது?
வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்த வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
ஆ
கீழ்க்க போறாரா?
நீ
அடி பாவி,
அது
நன்றி கெட்டவளே நாயவாஞ்சி.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு தரிசல் கலக்கிற விளக்கு. இன்னொரு தரிசல், இன்னொரு இன்னொரு தரிசல்
மந்துட்டான் தம்பி, மந்துட்டேன். உன்னால நான் எல்லாம் முடிஞ்சிட்டு.
கலக்கிற கலக்கிற
என்ன கொஞ்சமா
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொக்கு தட்டுங்க. எப்படி
Love you.
Like போட்டு விடுங்க.
ஆமா ஆமா.
தல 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 தல.
ஏய், இங்க அந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
ஏன்
வாடா.
அது.
வரக்கூடாது? ஐயோ மகளே பத்மாவதி, ஐயோ மகளே, இறந்து விட்ட பிணத்துக்கு உனக்கு திருமணம் பண்ணி சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. அம்மா மகளே பத்மாவதி, அம்மா.
அப்பா, எந்தன் மனக்கோயில்.